நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அல்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா குரோதி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு, அதாவது மகர லக்னத்துல சூரிய ஓரையில விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்ச்சிகள் இருக்கு. அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் வந்து இந்த வருஷம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் சரி, இல்லை இப்போ வர மேஷ ராசிலேருந்து பன்னெண்டு ராசிக்கும் சரி, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் அவங்க பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ வந்து நம்ம சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மிதுன ராசி மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வர தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது அருமையா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அவங்களுடைய ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல போய் வந்து கடகத்துல வந்து செவ்வாய் உட்காந்துருக்கனால தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது, அதாவது யாருக்காவது ஜாமீன் கொடுக்கறது, இல்லை யாருக்காவது வந்து வாக்குறுதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாம இருந்தாங்கன்னா லைஃப்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்குது. எந்த தொழிலில் வந்து இருந்தாலும் சரி, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் சரி, இந்த குரு பெயர்ச்சியும் சரி, ஏன்னா என்னதான் வந்து இவங்களுடைய ராசிலேயே வந்து குரு பகவான் வந்து உட்கார்ந்தாலும் அதாவது இவங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பாரு. கொஞ்சம் வந்து ஒரு ஜெயில் தண்டனை கைதி மாதிரி வந்து மனநிலைமை தான் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஏதாவது டபுள் மைண்ட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு வேலை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது ஒரு வேலையில உட்காந்துருக்காங்க, ஒரு வேலையில இருக்காங்க. ஸோ அடுத்த வேலைக்கு போகலாமா, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி ரெண்டு மைண்டை வந்து இந்த நேரத்தில் இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ டபுள் மைண்ட் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் அதை விட்டுட்டு டபுள் மைண்ட்ல ஏதாவது யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா சொல்லிட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே தான் இருக்க முடியுமே தவிர அதுக்கு அடுத்த வேலையை நீங்கள் பார்க்க முடியாது. அதே மாதிரி தேவையில்லாத வீண் விவாதங்கள் யாராவது வீட்லயும் சரி இல்லை உங்க ரிலேஷனும் சரி யாராவது வாலண்டரியா வந்து உங்ககிட்ட தேவையில்லாத பேச்சுகள் பேசினாலும் எனக்கு என்னன்ற மாதிரி நான் இந்த விஷயத்துல தலையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உங்க அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்களா போய் நான் அப்படி இல்லை அப்படின்னு யாருக்கும் விளக்கம் கொடுக்காதீங்க. நீங்க உங்களுக்கு உண்மையா இருக்கீங்களா அது போதும். மத்தவங்களுக்கு விளக்கம் கொடுத்துதான் நீங்க அதை நீங்க நீங்க தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்க வேண்டாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் பாவத்துல கேது உட்காந்துருக்கிறதுனால சப்போஸ் நீங்க இப்ப ஏதாவது இடம் வாங்கணும்னு நினைச்சாலும் அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை வரும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த வருஷம் வந்து நீங்க உங்க பேர்ல எதுவும் இடம் வாங்காம, சப்போஸ் நீங்க ஆணா இருந்தா உங்க ஒய்ஃப் பேர்ல இல்ல பசங்க பேர்ல, இல்ல நீங்க பெண்ணா இருந்தா உங்க ஹஸ்பண்ட் பேர்ல பசங்க பேர்ல அந்த மாதிரி இடம் வாங்குறது வந்து நல்லது. நீங்களா வந்து உங்க பேர்ல வாங்குனீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும். ஸோ இடம் வாங்குறதுல மட்டும் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க வாங்குற இடத்துல அது நாகமனையா அமையறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அந்த இடத்த பத்தி விசாரிச்சுட்டு வாங்குங்க, அது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியா வந்து சுக்கிர பகவான் இருக்காரு. ஸோ அஞ்சாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு பத்து தொழில் ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. நினைச்ச காரியங்கள் வெற்றி, நினைச்ச விஷயங்கள் வெற்றி. அதாவது பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி உங்க வீட்டு கதவை தட்ட போறாங்க. ரெடியா இருங்க, எப்போ ஓபன் பண்ணலாம், எப்போ மகாலட்சுமியை வர வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியா இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயும் வந்து உங்களுக்கு ஏற்றம் நிறைந்த வருஷமா இந்த வருஷம் இருக்கதான் போகுது. சில சில விஷயங்கள் மட்டும் நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா லைஃப்ல முன்னேற்றம் காணலாம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியா வந்து சனி பகவான் வராரு. ஸோ எட்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து மீன ராசிக்கு போறாரு. ஸோ எட்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வந்து பத்து தொழில் ஸ்தானத்துல போகும்போது தொழில்ல வந்து நல்ல ஒரு கடின உழைப்பாளியா உழைக்க போறீங்கன்னு சொ- சொல்லலாம். அதாவது எந்த அளவுக்கு நீங்க எஃபெக்ட் போட்டீங்களோ அந்த அளவுக்கு உங்க தொழில்ல வந்து நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ரொம்ப நாளாவே வந்து நான் வந்து என்னுடைய மேலதிகாரிக்காக நான் எவ்வளவோ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அதாவது நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், மத மத்தியானம் சாப்பிட கூட முடியாத டைம்க்கு சாப்பிட்றது இல்ல, நாலு மணிக்கு சாப்பிட்றேன், ஒரு மணிக்கு சாப்பிடாம நாலு மணிக்கு சாப்பிட்றேன், அஞ்சு மணிக்கு சாப்பிட்றேன், ஒரு நாள் சாப்பிடாம கூட நான் வீட்டுக்கு போயிருக்கேன். ஆனா என் மேலதிகாரி வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு, என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு, எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே இந்த மிதுனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மன வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்க மேலதிகாரி பாத்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு பாராட்ட போறாரு, நீங்க பண்ண விஷயம் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு, கண்டிப்பா வந்து உனக்கு நீ நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாராட்டக்கூடிய வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது.
அதே மாதிரி ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்க இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் கைக்கூடி வரப்போகுது. குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களாம் இந்த வருஷம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சில பேர் வந்து கோயில் கோயிலா ஏறி இறங்குனேன், ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு கதறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி இந்த லவர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் கை கூடாமையே வந்து நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் நிறைய. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, லவர்ஸ்குள்ள பிரச்சனை, டிவோர்ஸ் அளவுக்கு பிரேக்கப் அளவுக்குலாம் போயிருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து அதுல இருந்து விடுபட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டு, எப்பா என் லவர் என் கைக்கு வந்துட்டா, என் லவர் என் கைக்கு வந்துட்டான், ஏன் நாங்க திரும்பவும் பேச ஆரம்பிச்சிட்டோம், திரும்பவும் நாங்க பிரச்சனை இல்லாம போகுது, எங்களுக்கே எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே வந்து ஆஹ் அவங்க கூட சேரக்கூடிய வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கு. இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி, சொந்தக்காரங்க கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சிக்காம பிரிஞ்சு போயிருப்பாங்க. நண்பர்கள் கூட சொல்றேனே, ஸோ பிரிஞ்சு போயிருப்பாங்க. இப்போ பிரிஞ்சவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா திரும்பி வந்து உங்க கூட சேரக்கூடிய வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்காரு, ராகு பகவானும் இருக்காரு. ஸோ பத்துல வந்து சுக்கிரன் ராகு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து சுக்கிரன்னாவே ஸோ தெரியும் உங்களுக்கு பணம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா விதத்துலயும் அதாவது மறைமுகமான பணங்கள் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மறைமுகமான பணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போறக்கூடிய காலகட்டமா இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ராசிக்கு பதினொன்னுல சூரியன் இருக்கிறதுனால எல்லா விதத்துலயும் பாத்தீங்கன்னா நிம்மதி பெருமூச்சு விட போறீங்கன்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருச்சு, கடன் மேல கடன் வாங்கி எப்படி சொல்றது, நகையை எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் கடையில மாத்தி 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 ஒரு நாள் மூட்டி எடுத்துட்டு வந்தா அடுத்த நாள் திருப்பி எடுத்துட்டு போய் வைக்கிறேன், திருப்பி நான் ரிப்பீட் பண்ணி எடுத்துட்டு வரேன், திரும்பவும் அகைன் எடுத்துட்டு போய் வைக்கிறேன். அந்த மாதிரி ரொம்ப நாளாவே வந்து நகை என் கையில தங்கல, நகையே என் கழுத்துல இல்ல, ஒரு க கம்பல் கூட இல்லை எனக்கு அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்க நகை மேல நகை வாங்க போறீங்க. அதாவது நகை விலை ஏறினாலும் உங்களுக்கு பண வரவுன்றது வர்றதுனால கண்டிப்பா நீங்க நகை வாங்கி சேர்க்க போறீங்கன்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம். பரிகாரம், அதாவது சூரிய பகவான் வந்து ராஜாவா வராரு இந்த வருஷம். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா இந்த சூரிய பகவானுடைய தானியம்னு பாத்தீங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அதாவது எந்த டைம் வேணாலும் கொடுக்கலாம், இந்த நேரம் தான் அந்த நேரம்னு கிடையாது, எந்த நேரம் வேணாலும் கொடுக்கலாம். அதாவது பசுமாடுன்னும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விதமான பசுமாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லா விதத்துலயும் வந்து நன்மைகள் உண்டாகும்னு சொல்லி சொல்லலாம், பிரச்சனைகள் தீர்ந்து. இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க தசா புத்தி ராசி கட்டத்தை வச்சுதான் வந்து முழு பலன்கள் வந்து கணிச்சு சொல்ல முடியும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்த ஒரு பயனுள்ள பதிவுல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.